வணக்கம். Viduthalai Rajendran. ஆகஸ்ட் 7 கலைஞரின் நினைவு நாள். இது இரண்டாம் ஆண்டு. இதே ஆகஸ்ட் 7ஆம் நாள்தான் 1990ஆம் ஆண்டு பிரதமர் VP Singh பிற்படுத்தப்பட்டோருக்கான 27% இடஒதுக்கீட்டையும் அறிவித்த நாள். கலைஞருடைய நினைவு நாள் சமூக நீதி பிரகடனத்தோடு இணைந்து நிற்கிற ஒரு வரலாற்று குறிப்பு நாளாக மாறிப்போய் இருக்கிறது. பிரதமர் VP Singh துவக்கத்தில் பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு என்ற மனநிலையில் இருந்தவர்தான். அவர் உருவாக்கிய ஜன்மோர்ச்சா கட்சியின் கொள்கையாக அப்படித்தான் அறிவிக்கப்பட்டது. அவரிடத்தில் சமூக கல்வி அடிப்படையிலான இடஒதுக்கீடே சரியான கொள்கை என்பதை தெளிவுபடுத்தி அவருடைய சிந்தனையை மாற்றி அமைத்ததில் கலைஞருக்கு பெரும் பங்கு உண்டு. VP Singh ஆட்சி இடஒதுக்கீடை அமல்படுத்திய காரணத்தினால் கவிழ்க்கப்பட்டது. அதற்கு பிறகு அவரை தமிழகத்திற்கு அழைத்து வந்து தமிழகம் முழுதும் பல லட்சம் மக்களை திரட்டி பொதுக்கூட்டங்களை நடத்தி தமிழகம் VP Singh பக்கம்தான் இருக்கிறது என்பதை உணர்த்தியவர் கலைஞர். கலைஞர் கூறிய மாநில சுயாட்சியும் சமூக நீதியும் இன்றைக்கு கடும் நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கின்றன. 1974ஆம் ஆண்டு ஏப்ரல் 2ஆம் தேதி தமிழக சட்டமன்றத்தில் மாநில சுயாட்சி தீர்மானத்தை கலைஞர் கொண்டு வந்து நிறைவேற்றினார். தமிழ்நாட்டில் இடஒதுக்கீட்டில் அருந்ததியினருக்கும் இஸ்லாமியர்களுக்கும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் உள் இடஒதுக்கீட்டுகளை வழங்கி இடஒதுக்கீட்டை ஜனநாயகப்படுத்தி அனைத்து மக்களுக்கும் பிரதிநிதித்துவம் கிடைப்பதற்கு ஏற்பாடு செய்தார். அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற தீர்மானத்தை சட்டசபையில் முன்மொழிந்து நிறைவேற்றியவரும் கலைஞர்தான். கிராமத்து தலைவராக இருந்த கர்ணம் என்ற பதவி பரம்பரை பரம்பரையாக பார்ப்பனர்களிடம் உயர்ஜாதிகளிடம் இருந்ததை மாற்றி அதில் அரசு அலுவலர்களாக மாற்றுகின்ற ஒரு முறையை 1975 கொண்டு வந்து கிராம நிர்வாக அமைப்பில் பெரும் மாற்றத்தை செய்தவரும் கலைஞர்தான். கல்வி புரட்சியில் பல்வேறு புதிய திட்டங்களை அவர் அமல்படுத்தி காட்டினார். இன்றைக்கு புதிய கல்விக் கொள்கை என்ற பெயரில் குலக்கல்வி திணிக்கப்படுகிறது. ஒற்றை இந்தியா ராமராஜ்யம் என்ற பெயரில் மாநிலங்களுடைய உரிமை பறிக்கப்படுகிறது. இந்த நிலையில் கலைஞர் பேசிய சமூக நீதியும் மாநில சுயாட்சியும் தான் நமக்கான போர்க்கருவிகள். முன் எப்போதையும் விட கலைஞர் இப்போது கூடுதலாக தேவைப்படுகிறார் என்ற திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கூறியிருக்கிற கருத்து சரியான கருத்து. திராவிடர் இயக்கத்தினுடைய தனித்துவமான இந்த அடையாளங்களை முன்னெடுப்பதற்கு இந்த நாளில் மீண்டும் நாம் உறுதியேற்போம். நன்றி, வணக்கம்.